வணக்கம் மக்களே. நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் இருக்காங்க இல்லையா, வர வர மீடியாவை சந்திக்கும் போது அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்றது தெரியல. வாய் குழறுது, ரோல் ஆகுது. அது மட்டும் இல்லாம பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தா அப்படியே தடவி விட்டுட்டு தட்டி விட்டுட்டு அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. ஆஹ் மீடியாவை பார்த்து அவ்வளவு பயப்படுறாங்க. ஏன்றது நம்மளுக்கே புரிஞ்சிருக்கணும். புரியாதவங்களுக்கு இந்த காணொலி மூலமா புரிய வைக்கலாம். அண்ட் then R ராசா அவர்கள் சமீபத்துல ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாரு. அந்த ஆங்கருக்கு இந்த காணொலி மூலமாக கண்டிப்பாக மனமார்ந்த நன்றிகள். ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப தீர்க்கமாக எதிர்கட்சியை எப்படி எதிர்கட்சியாக இருந்து ஒரு ஆளுங்கட்சி பிரமுகரை கேள்வி கேட்கணுன்றதுல ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல ஆங்கர் ஒரு வீடியோ ஒன்று நான் பார்த்தேன். அந்த இடத்துல ஆ ராசா அவர்களும் வந்து ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்து குறுக்க குறுக்க எதுவும் பேசாம அவர் சொல்ல வந்த கருத்துக்களை கேட்க வந்த கேள்விகளுக்கு நிறைய கேப் கொடுத்து நல்ல ஸ்பேஸ் கொடுத்து நல்லா ஒரு போன ஒரு இன்டர்வியூ. நிறைய பேர் இப்போ வந்து சோசியல் மீடியா அதில் கட் பண்ணி நிறைய பேர் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒரு இன்டர்வியூ தான். ரெண்டு பேருக்கும் நன்றிகள். முக்கியமா அந்த ஹேங்கர் அந்த பெண்மணி அவர்களுக்கு, தோழிகளுக்கு, அந்த சகோதரிக்கு ஆஹ் வாழ்த்துக்கள், நன்றி. இது போன்ற பல இன்டர்வியூஸ் நீங்க எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். முதல் விஷயம் அக்கா கனிமொழி அவர்களுக்கு வந்துருவோம். கனிமொழி அவர்கள் வழக்கமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா துள்ளி குதிச்சு எகிரி குதிச்சு ஓடி வருவாங்க. பெண்களுக்கு எங்க கொடுமை நடந்தாலும் துள்ளி குதித்து வரக்கூடிய ஒரே ஒரு பெண் ஆளுமை, அரசியல் ஆளுமை அப்படின்னு சொல்லலாம். இப்ப இருக்கிறதுல அவங்க ஒருத்தர் தான் இருக்காங்க. முன்னாடி ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க, இப்ப அவங்க இருக்காங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எதிர்கட்சியா இருக்கும்போது மட்டும்தான் அந்த பெண்களுக்கு ஏதாவதுன்னா பதறி அடிச்சுக்கிட்டு எகிரி குதிச்சு ஓடுறதெல்லாம் போல. ஏன்னா ஆளுங்கட்சியா இருக்கும்போது அது எதையுமே செய்ய மாட்டாங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன சொன்னாங்க, தமிழகத்தில் தான் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்க, காரணம் டாஸ்மாக் அப்படின்னாங்க. இப்ப ஆளுங்கட்சியா வந்த உடனே நாங்க டாஸ்மாக் மூடுவோம்னு சொல்லவே இல்லையே, எங்க ஆட்கள் யாராவது டாஸ்மாக் நடத்துறாங்களா, எங்க கட்சி ஆட்கள் யாராவது நடத்துறாங்கன்னா சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க தான் தைரியமான ஆச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய நபர் இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சியா வேற மாதிரி மாறிட்டாங்க. முதல்ல பெலிக்ஸ் ஜெயராஜ் இவர்களுடைய மரணத்தப்போ, லாக்அப் மரணத்தப்போ இந்த குடும்பமே, திமுக குடும்பமே மாறி மாறி அவங்க வீட்டுக்கு போய் அனுதாபங்கள் செலுத்துறது என்ன, ஆதரவு கொடுக்கறது என்ன, இந்த போராட்டங்களை முன்னெடுக்கிறது என்ன, ரொம்ப அருமையா பண்ணாங்க. இதெல்லாம் எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக ரொம்பவுமே அருமையா செய்யும். இதுக்கு இந்தியாவுக்கே எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய சிறந்த கட்சியாக திமுக வந்து விளங்குதுன்னா பாத்துக்கோங்களேன். இந்தியாவிலேயே இந்த மாதிரி அவங்க சிறந்த எதிர்கட்சி இருக்கவே இருக்காது. ஆனா ஆளுங்கட்சி ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், பாசிச பாஜகவோட மோசமான ஆளுங்கட்சியா மாறிடும். எப்படி சர்வாதிகார போக்குல பாசிசத்துக்கு நாங்க தான் தான் முன்னோடி அப்படின்ற மாதிரி ஆளுங்கட்சியா மாறிடும் எல்லாத்துலயுமே. இந்த ஒரு படத்துல கூட ஆஹ் வில்லன் ஒருத்தர் சொல்லுவாரு, நெப்போலியன் தான் நினைக்கிறேன், ச கல்யாண வீடா இருந்தா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும், இளவு வீடா இருந்தா நான் தான் பொணமா இருக்கணும்னுவால, அந்த மாதிரிதான் திமுக. எதிர்கட்சியா இருந்தா நான் தான் டாப், ஆளுங்கட்சியா இருந்தா பாசிசத்துல நாங்க தான் டாப் அப்படின்ற மாதிரி தான் செயல்படும். அதுக்கு நல்ல உதாரணம் எப்படி நான் தாலி அறுத்த மேட்டருக்கு சொன்னேன்ல, இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு, காரணம் டாஸ்மாக். அதே ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் டாஸ்மாக்னாலலாம் நான் அப்படி சொல்லலீங்களே, டாஸ்மாக மூடுவோம்னா நாங்க வாக்குறுதி கொடுக்கலீங்களே, இப்பெல்லாம் டாஸ்மாகால யாரும் சாகலீங்களே அப்படின்ற மாதிரிதான் பேசுவாங்க. அடுத்து Vijay அண்ணாவை பத்தி எப்ப கேள்வி கேட்டாலும் பதறி அடிச்சுக்கிட்டு மைக்கை தள்ளி விட்டுட்டு ஓடுறதே அவங்க வேலையா போச்சு. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இருபத்தஞ்சு லாக்அப் மரணங்களுக்கு அப்புறமா இன்னைக்கு வந்து முதல்வர் சாரி கேட்டிருக்காரு அந்த அஜித்குமார் குடும்பத்துக்கு மட்டும். மத்த இருபத்தி நான்கு குடும்பங்களுக்கும் சாரி கேட்பீர்களா அப்படின்னு முதல்வரை பார்த்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் கேட்டிருக்காரு ஆர்ப்பாட்டத்துல. அதற்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்டா அப்படியே வந்து நம்மளே அசந்து போற மாதிரி ஒரு பதில். அந்த பதிலை கொஞ்சம் கேளுங்களேன்.
உருவாக்க முயற்சி செய்யறாங்க.
இருபத்தி அஞ்சு பேருக்கும் இருபத்தி அஞ்சு லாக்அப் டெத்துக்கும் நிவாரணம் தருவீங்களான்னு சொல்லி தமிழக வெற்றி கழக தலைவர் கேட்கிறாரு. எப்படி பாக்குறீங்க மேடம் அவரோட விமர்சனம்?
இல்லைங்க, ஒவ்வொரு ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு செய்திகளை பல செய்திகளை சொல்லக்கூடிய ஒன்று. சில நடிகர்கள் அவங்க நடிக்கக்கூடிய திரைப்படங்கள்ல வந்து லாக்அப் டெத்தை வந்து நியாயப்படுத்தக்கூடிய வகையிலே நடித்து விட்டு இன்னைக்கு புதிதாக அரசியலிலே காலடி எடுத்து வைத்தவுடன் அவங்களுக்கு மக்களுக்கு மீது அக்கறை இருக்கும் பொழுது அப்ப அப்படிங்கிற மாதிரி பேசும் பொழுதுதான் நகைச்சுவையாக இருக்கிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைப்.
அதாவது ஒண்ணு சாரி கேட்பாருன்னு சொல்லணும், இல்லைன்னா கேட்க மாட்டாருன்னு சொல்லணும், இல்லைன்னா தேவையில்லைன்னு சொல்லணும், இல்லைன்னா அந்த பதிலே வந்து சொல்லாம போயிருக்கலாம். வழக்கமா போவீங்களா அந்த மாதிரி. ஆஹ் என்ன பண்ணிட்டாங்க, ஆஹ் சம்மந்தமே இல்லாம ஒரு இது பதில் சொல்றாங்க. என்னன்னா, ஒரு திரைப்படத்துல இவர்களே லாக்அப் மரணங்களே ஆதரிக்கிற மாதிரி நடிப்பாங்களாம், இங்க வந்து இப்போ ஆஹ் மக்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு காமெடியா இருக்கு அப்படின்ட்டாங்க. என்னங்க இதுக்கு இதுக்கு இது பதில் இல்லையே அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. நீங்க இருபத்தி ஐந்து மரணங்கள் நடந்தது உண்மையா இல்லையா? கடைசி மரணத்துக்கு நீங்க மறைக்க முயற்சி பண்ணது உண்மையா இல்லையா? மறைக்க முயற்சி பண்ணி மறைக்க முடியாம போய் அவங்க கிட்ட சாரி கேட்டது உண்மையா இல்லையா? மற்ற இருபத்தி நான்கு பேருக்கும் சாரி கேட்பீங்களா, நிவாரணம் கொடுப்பீங்களா, இல்ல வேலை கொடுப்பீங்களா? இதெல்லாம் கேட்டது நீங்க பதில் சொல்ல முடியாம இப்படியா தவிர்த்துட்டு போனோம். அது மட்டும் இல்லாம சிபிஐக்கு நீங்க உத்தரவிட்டு நீங்களும் ஆர் எஸ் எஸ் பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறீங்களாமே அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது ஓடுறாங்க வழக்கம் போல. இதை முதலே செஞ்சிருக்கலாம் போலியே, அவசரப்பட்டு அந்த கேள்விக்கு பதில் சொல்லி மாட்டிட்டுமேன்ற மாதிரி தான் கனிமொழி அவர்களுடைய ரியாக்ஷன் இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஏதோ ஒரு சேனல்ல ஆர் எஸ் அவர்கள் இன்டர்வியூ கொடுக்குறாப்புல. அவரும் ஒரு எம்பி, கனிமொழி அவர்களும் ஒரு எம்பி. இல்லடா தமிழ் திமுக எம்பிக்களுக்கு வந்த சோதனைன்ற மாதிரி எம்பிக்களை வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்கறாங்க. அவங்க என்ன கேட்கறாங்க, ஏன் இன்னைக்கு புதுசா குதிச்சு வந்து Vijay அப்படின்றவரு, அவர் பேர் கூட சொல்ல மாட்டார் அவரு, அவர் வந்து ரொம்ப அதோட பெரிய மேதாவி அவரு. ஆஹ் இன்னைக்கு புதுசா அரசியல் கட்சி தொடங்குறவங்க ஒரு நடிகர்லாம் வந்து திடீர்னு பெரியாரை தூக்கிக்கிட்டு வராங்க, அம்பேத்கரை தூக்கிட்டு வராங்க. ஏன் இத்தனை நாளா அவங்களுடைய கருத்துக்களை பத்தி ஏதாவது சோசியல் மீடியால போட்டிருக்காங்களா? அவர்களை பத்தி ஏதாவது கருத்து சொல்லியிருக்காங்களா? இல்ல அந்த சமூக நீதியை பத்தி ஏதாவது கருத்துள்ள இது வந்து பதிவாவது விட்டுருக்காங்களா அப்படின்றாங்க. நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது நிறைய சினிமா பிரபலங்கள் இந்த மாதிரி பதிவெல்லாம் இட்டாங்கல்ல, ட்விட்டர்ல ட்ரெண்ட் பண்றது, அப்புறம் வந்து ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்றது, இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது, பாசிசம்னு வந்து பேசுறது, இதெல்லாம் பேசுனாங்கல்ல. இப்ப எங்க போனாங்க அவங்களாம்? இந்த மாதிரி சோசியல் மீடியால மட்டும் ட்ரெண்ட் பண்றது அவங்க மட்டும்தான் நீங்க வந்து போராடின்னு ஏத்துக்குவீங்க. அதே சோசியல் மீடியால போட்டுட்டு நீங்க அரசியல் பண்ணாலும் நீங்க வேற மாதிரி சொல்லுவீங்க. இது முதல் அடி. ரெண்டாவது, இன்னும் அதே கொள்கைகள் அதே இதை வச்சுக்கிட்டு திரும்ப வந்து ஏன் நீங்க கடை போடுறீங்க அப்படின்னு அண்ணன் ஒரு உதாரணம் வேற சொன்னார். அதுதான் வந்து ஹைலைட்டு. இங்க நாங்க ஏற்கனவே ஒரு கடை போட்டிருக்கோங்க, ஒரு ஹோட்டல் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க, மலிவான விலை, தரமான உணவு மக்களுக்கெல்லாம் கொடுக்குறோம். நீங்களும் அதே இடத்துல வந்து அதே மாதிரி ஹோட்டல் போட்டு அதே கொடுப்பேன் அப்படின்னு சொன்னா எதுக்கு வரீங்கன்னு கேக்குறாரு. இது லாஜிக்கே இல்லைல்ல. நீங்க தரமான உணவை மலிவான விலையில கொடுக்குறீங்க, உங்க பக்கத்துலேயே ஒருத்தன் வந்து தரமான உணவை மலிவான விலையில கொடுக்குறான் அப்படின்னா நீங்க தரமா கொடுத்தீங்க, உங்க மேல மக்களுக்கு நம்பிக்கை இருந்தது, உங்க மேல வந்து இத்தனை வருஷமா இருக்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா உங்ககிட்ட தானே வருவாங்க. அவங்க ஏன் அங்க போறாங்க, நீங்க ஏன் பதறீங்க? நான் இத்தனை வருஷமா கொடுத்துக்கிட்டு இருக்கேன், என்ன நம்பிதான் மக்கள் வருவாங்க, நான் நேர்மையா இருக்கேன், நான் ஊழல் பண்ணல, கம்மியான விலைக்கு தான் உண்மையிலேயே கொடுக்குறேன், தரமான உணவு தான் கொடுக்குறேன், நான் ஊழல் பண்ணி மட்டமான உணவை தான் தரமான உணவுன்னு நான் திணிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போகணும். நீங்க ஏன் எவனுமே கடையை போடக்கூடாது? இதுதான் பாசிச மைண்ட் செட். நீங்க கடை போட்டு வியாபாரம் பண்ற ஒரு இடத்துல வேற எவனும் கடை கூட போட்டுறக்கூடாது. இதுதான் பாசிச மைண்ட் செட்னு சொல்றது. இப்படி சொல்லிட்டு இருந்தவர் அடுத்து எங்க போயிட்டாருன்னா, திமுக வந்து இத்தனை வருஷங்களா இருக்கே, நிறைய இடங்கள்ல அவர் பேசுனதுல அவருக்கே முரண் எடுத்து வச்சு செஞ்சு விட்டாங்க. இன்னைக்கு முதல்வர் அவர்கள் இந்த இருபத்தி ஐந்தாவது மரணத்துக்கு போன் பண்ணி ஏதோ இந்த நூறாவது நாளுக்கு வந்து வாழ்த்து சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருபத்தி ஐந்தாவது மரணத்துக்கு போன் பண்ணி ஆஹ் சாரி கேட்டாரே, பெருந்தன்மை தானே, அதை ஏத்துக்க கூடாதுன்னா எப்படிங்க இருபத்தஞ்சு பேரை சாக விட்டு இருபத்தஞ்சாவது ஆளுக்கு சாரி கேட்டீங்களா, இந்த இருபத்தி நான்கு பேருக்கு முதல்ல கேட்டீங்களா அப்படின்னா அந்த கேள்வி பிளாப்ரா. அப்படியே அண்ணன் வந்து பாவம் பதட்டத்துல ஒரு மாதிரி ஆயிட்டாரு. என்னடா இத்தனை வருஷம் அரசியல் வாழ்க்கையில இப்படி கூட கேள்வி கேட்கலையே நம்மள அப்படின்ட்டு. அப்படியும் வந்துட்டு ஊழல் ஊழல ஒரு இதுவா வச்சு ஏதாவது ஒரு கட்சி வருமா? இப்ப கொள்கையில பேசினாரு, அம்பேத்கரை நாங்க தான் வச்சுக்குவோம், பெரியாரை நாங்க தான் வச்சுக்குவோம், யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியவரு, அதை நீங்க சரியா செய்யலன்றதுக்காக தான், பேரளவுல வச்சுக்கிட்டு சரியா இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்றதுக்காக தான் அவர் ஆரம்பிக்கிறேன்னு சொல்றாரு அப்படின்னா அதுக்கு பதில் சொல்ல மாட்டாராம். ஆனா வரக்கூடாது, யாரும் வரக்கூடாது, நான் மட்டும் தான் விளையாடுவேன், வேற யாரும் கேமுக்குள்ளே வரக்கூடாதுன்னு. அடுத்து என்ன பண்ணிட்டாரு, அங்கிருந்து ஜம்ப் பண்ணி ஊழலை மையமாக வைத்து கெஜ்ரிவால் அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சாரு. அவருக்கு வந்து எத்தனை ஆண்டு வந்து மக்கள் வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா, அப்புறம் ஏன் கெஜ்ரிவால் மாடல்னு கூட்டு வந்து இங்க அவரை கூட்டிட்டு வந்து இங்கெல்லாம் ஏதோ விளம்பரம் எல்லாம் பண்ணிக்கிட்டாரு திராவிட மாடல் முதல்வர் ஆட்சிக்கு வந்தோடனே. திரும்ப இங்க இருந்து அங்க போய் டெல்லி மாடல் எல்லாம் நாங்க ஸ்கூல்ல போய் பார்த்துட்டு வரணும் பார்வையிட்டீங்களா, அது ஏன் போனீங்க? அப்ப இது ஊழல் கட்சி, ஊழலை மட்டும் எதிர்த்து வந்த கட்சி, இதுக்கு ஒண்ணும் கோட்பாடு இல்லை, கொள்கை இல்லை, இவங்க கிட்ட நம்ம ஃபாலோ பண்ணது ஒண்ணுமே இல்லை, நம்ம தான் முன்னோடின்னு உங்களுக்கு தெரியலையா? இன்னைக்குதான் தெரியுதா? ஐயா இதெல்லாம் நாங்க கேட்கணுமா இல்லையா? அப்படியே அமித்ஷா எதையோ திட்டினாருன்னு சொல்லி அந்த அம்மா கேக்குது. இங்க இருக்கிறவங்க அதே வார்த்தையை சொல்லி யாராவது திட்டினா நீங்க எடுத்துப்பீங்களான்னா அதுக்கு அண்ணன் பாவம் என்ன பேசுறதுன்னு தெரியாம திணறாரு. இந்த மாதிரி ஒரு பார்லிமெண்ட்ல கூட நான் திணறி பார்த்தது இல்லை. பார்லிமெண்ட்ல எடுத்து அடிச்சாருன்னா அடி அடி அடின்னு வெளுத்துருவாப்ல. நல்ல ஒரு பேச்சாளர், நல்ல ஒரு அறிவாளி. ஏன்னா டூ ஜி ஸ்கேம் எல்லாம் வந்து உம் அதுல இருந்து தப்பிச்சாருன்னா உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அறிவாளியா தானே இருக்கணும். இந்த மாதிரி திமுக உடைய எம்பிக்களுக்கு வந்த சோதனை வேற யாருக்கும் வரக்கூடாதுன்னு இந்த காணொலியில பேசிட்டு உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க சொல்லிக்கிட்டு நான் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்க VELLORE N K R.